அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இரண்டாயிரத்தி எழுபத்தி ஓராவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாய் நம்மை நடத்தி கொண்டு வருகிறார். அவருக்கே மகிமை. தேவனாகிய கர்த்தர் நல்ல மழையை தந்து கொண்டு இருக்கிறார். இந்த மழை ஆசீர்வாதமான மழையா இருக்கும்படியாக நாம் ஜெபிப்போம். விசேஷமாய் நாளை நடைபெறுகின்ற தேசமெங்கிலும் நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக ஜெபிப்போம். இந்த மழையோ பனியோ எதுவும் தடை வராதபடி இயற்கை சேர்க்கை ஆராதிப்பதற்கு சாதகமாய் அமையும்படியாக விசேஷமாய் நாளை நடைபெறுகிற ஆராதனையில தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை மகிமைப்படுத்தும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. அவருடைய வசனம் அவனை புடமிட்டது. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இங்கே யோசேப்பை பற்றி பார்க்கிறோம். யோசேப்பு ஒரு சொப்பனக்காரன். எவ்வளவு திறமையை கர்த்தர் வச்சிருந்தாரு. அவன் சொப்பனத்தை வியாக்கியானம் பண்ணுகிறவன். அவ்வளவு ஞானத்தை கர்த்தர் வச்சிருந்தாரு. கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில யோசிப்போம், ஆண்டவர் நம்ம கூட இருந்தா இவ்வளவு பிரச்சனை எல்லாம் வருமா, வராத, நமக்குள்ள ஆண்டவர் இருக்காரா இல்லையா, இப்படிலாம் சில சூழ்நிலைகள் வரும். குறிப்பாக வாலிபர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சந்தேகம் ரொம்ப வரும். ஆண்டவர் நம்ம கூட இருந்தா இவ்வளவு கஷ்டம் இருக்குமா, ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் காலங்கள் கழிச்சு இது மாறுமோ, இப்படிப்பட்ட சந்தேகங்கள்லாம் எழும்பக்கூடும். ஆனால் இங்கே நல்ல ஒரு உதாரணம் யாருன்னா யோசேப்பு இருக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையில பாருங்க, சொப்பனத்தை பார்க்கிறவன், சொப்பனத்தை சொன்னவன். ஆகவே அவர்கள் சகோதரர்கள் பொறாமை கொண்டு யோசேப்பை குழியில தூக்கி போடுறாங்க. இஸ்மவேலர்ட்ட விற்கப்படுகிறார். போத்திப்பார் வீட்டுக்கு ஒரு வேலைக்காரனாய் கொண்டு போகப்படுகிறான். அபாண்டமான சொல்லை அவன் மேல போடுறாங்க. இதெல்லாம் பாருங்க, சொப்பனக்காரனுக்கு தான் நடந்துச்சு, கர்த்தர் கூட இருக்கிறவனுக்கு தான் நடந்துச்சு. இப்பொழுது சிறைவசம் செய்கிறான். இவனுடைய வாழ்க்கையில கைதியாக போகிறான். ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருக்காய் வைராக்கியமா நிக்கிறவன், நல்ல வெளிப்பாடு உள்ளவன், அவனுக்கு கூட பிரச்சனை, சிறையில போய் இருக்கிறான். ஆனா அங்க போனா வேதம் சொல்லுது, கர்த்தர் அவனோடு கூட இருந்தாராம். அங்கேயும் அவன் தலைவனாய் கர்த்தர் அவனுக்கு மாற்றுகிறார். இப்பொழுது எகிப்துல அவன் நல்ல ஒரு நிலைமையில இருக்கிறான். கானான்ல பஞ்சம், சகோதரர்லாம் தேடி வராங்க, அவங்களுக்கு தீமை செய்யல, நன்மையும் செய்கிறான்.
இந்த சம்பவம்லாம் அவனுடைய வாழ்க்கையில வசனம் நிறைவேறுகிறது. சில நேரங்கள்ல யோசிக்கணும், நம்ம சரியா இருக்கும்போது, ஆண்டவருக்குள்ள நீடித்து பயணித்து இருக்கும்போது சில பிரச்சனைகள், அவமானம், விமர்சனம், இப்படி சிறைச்சாலை, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் நம்முடைய வாழ்க்கையில நேரிடும். ஆனா கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். நமக்கு ஆண்டவர் ஒரு வசனத்தை தந்திருக்கிறாரு, சொப்பனத்தை தந்திருக்கிறாரு, தரிசனம் தந்திருக்கிறாரு அப்படின்னா அது ஏற்ற காலங்கள்ல நிச்சயமா நிறைவேறும். அதுவரை நம்முடைய விசுவாச வாழ்க்கை தாக்கு பிடிக்கணும். தாக்கு பிடிக்கிற விசுவாசமா இருக்கணும். சில நேரங்களை சுத்தி இருக்கிற மக்களெல்லாம் பார்த்து அவங்களுக்கெல்லாம் அப்படி நடக்க, நம்ம வாழ்க்கை நம்மளை அழைத்தவர் சுற்றி இருக்கிற மக்கள் அல்ல, நம்மளை அபிஷேகித்தவர் மற்ற மக்கள் அல்ல, நம்மை அபிஷேகித்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அப்போ அவர் நம்மளை பற்றி ஒரு வரைபடம் வைத்திருக்கிறார். அது நிறைவேறுகிற அளவும் வசனம் ஒரு மனுஷனை புடமிடும். இப்போ வசனம் புடமிட்டுட்டு அப்படின்னா வசனம் உயர்த்தும். ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய வசனம் அவனுடைய வாழ்க்கையில நிறைவேறும் அளவும் நம்முடைய வாழ்க்கையில வசனம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஆண்டவரை ஆராதிக்கிற, ஆண்டவருக்காய் ஊழியம் செய்கிற உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய தரிசனம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அவருடைய கண்கள் உங்க மேல இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அந்த வசனம் அவனை புடமிட்டது. யாருடைய வசனம் கேட்டா கர்த்தருடைய வசனம். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள், சோர்வுகள், பலவீனங்கள், சில அபாண்டமான சொல்லு, ஒருவேளை நம்ம பேரே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சிலர் நினைக்கலாம். இவன் பேரே நம்முடைய தேசத்துல நம்முடைய குடும்பத்துல இருக்கக்கூடாது. ஆகவே யோசேப்பு எப்படி குழியில தூக்கி போட்டாங்களோ நம்ம பேரு கலங்க உண்டாப்ப செய்யலாம். யோசேப்பு மேலதான் இல்லாத குற்றச்சாட்டு சொல்லலாம். ஆனா ஒன்று நிச்சயம், வானத்திலிருந்து ரெண்டு கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. வேதம் சொல்கிறது, கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலும் இருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. யோசேப்பு ஆண்டவருக்குள்ள சரியா இருக்கிறான். ஆனா அவனுக்கு தான் இவ்வளவு துன்பம், இவ்வளவு பிரச்சனைகள். இன்னைக்கு உங்க பேரை இல்லாம ஆக்கணும் நினைக்கிறவங்களை வேதம் சொல்லுது, நம்ம பேரை அவர் பெருமைப்படுத்துவார். ஒரு காலத்துல நம்ம நம்ம பேரை பெருமைப்படுத்திட்டு இருந்தோம். ஆனா நம்முடைய வாழ்க்கையில உயர்வு இல்லை. ஆனா இந்த மாதிரி துன்பங்கள், கஷ்டங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், அவமானத்தோடய சொல்றோம் பாத்தீங்களா, நம்ம பேரை ஆண்டவரே பெருமைப்படுத்துவார். நம்ம பேரை ஆசீர்வாதமா மாற்றுவார். நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, என் வாழ்க்கையில நடைபெற்று கொண்டிருக்கிறேன், என் குடும்பத்துல நடைபெற்று கொண்டிருக்கிறேன், ஊழியத்துல நடைபெற்று கொண்டிருக்கிறேன், என்னை பத்தி இல்லாத பொல்லாத சொல்லுகிற அந்த கூட்டத்துக்கு நடுவுல என்ன நீங்க உயர்த்தி காட்டுங்க ஆண்டவரே. உமக்கு பிரியமான காரியங்களை செய்ய உதவி செய்யுங்க. உங்க கூட கர்த்தர் இருக்கிறார். அவருடைய வசனம் ஒருபோதும் மாறாது. வேதம் சொல்கிறது, குறித்த காலத்துக்கு தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டு இருக்கிறது, அது பொய் சொல்லாது, அது நிச்சயமாய் நடக்கும். உங்க வாழ்க்கையில பாருங்க, ஆண்டவர் எந்த அளவுக்கு உங்களை உயர்த்த போகிறார் சொல்லி தொடர்ந்து உண்மையா இருப்போம். சுற்றி இருக்கிற மனிதர்கள் அல்ல, சூழ்நிலைகள் அல்ல, வசனம். அதனாலதான் வேத வசனத்துக்குள்ள நம்ம வாழ்க்கை இருக்கணும்.
நமக்குள்ள வசனம் இருக்குமானால் என்றைக்குனாலும் நம்ம மாறலாம். ஆனா வேத வசனத்துக்குள்ள நம்ம வாழ்க்கை இருக்குமானால் நிச்சயம் ஆண்டவரை தான் பார்ப்போம். இன்றைக்கு அர்ப்பணிப்போம். வாலிபர்களே, அருமையான நண்பர்களே, உங்க வாழ்க்கையில ஆண்டவருக்காக நீங்கள் படுகிற பிரயாசங்கள், கஷ்டங்கள், சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் அவர் பார்க்கிறார். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் அவர் தருவார். உங்களுக்கு என்ன விருப்பத்தை நிறைவேற்றுவார். நீங்க பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பன், இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, யோசேப்பினுடைய வாழ்க்கையில நடந்த பல காரியங்களை நாங்கள் பார்த்தோம். எங்க வாழ்க்கையிலும் இன்னைக்கு பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், ஆண்டவர் சூழ்நிலை மாற்றத்தினால் ஆண்டவர் ஸ்தோத்திரம், சில நேரங்கள்ல எங்க பேரே உச்சரிக்க கூடாதுன்னு சொல்லி எவ்வளவோ காரியத்தை செஞ்சாலும் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, தொடர்ந்து உம்முடைய கண்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது. ஆண்டவரே, இந்த காலை மன்னாவை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. அவங்க கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் ஒரு முடிவுக்குள்ள வரட்டும். ஒரு ஆசீர்வாதத்தின் பாதையில கர்த்தர் அவங்களை நடத்துங்க. ஆண்டவரே, நாளை நடைபெறுகின்ற ஆராதனைக்காக ஜெபிக்கிறேன். எல்லா ஜனங்களும் அவரவர் சபையில் சென்று தேவனை ஆராதிக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. தொடர்ந்து அந்த மழை காலங்கள்ல எல்லாருடைய சரீரத்துக்கு வேண்டிய சுகத்தையும் கர்த்தர் கொடுப்பீரா ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆண்டு சுத்தமானால் மீண்டும் நாளை ஆராதனை செய்து வழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.
உந்தனின் சேவை செய்வே எந்த சூழ்நிலையிலும், என் ஜீவன் பிரியும் வரை உண்மையாய் ஓடிடுவே. என் ஜீவன்.